ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, ஒன்றோ இரண்டோ ஒரு சில குழந்தைகள், பலஸ்தீனிய குழந்தைகள் உயிரோடு இருந்தாலும் இஸ்ரேல் இனி நிம்மதியா தூங்க முடியாது, முடியாது. அந்த சிறுவர்களிடம் அந்த துணிவும் போர் குணமும் போராட்ட திறமையும் உயிரோட்டமும் எப்போதும் இருக்கும். அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வாரிசுகள். இதே பலஸ்தீன மண், மாபெரும் மன்னன் ஜாலூத். ஜாலூத்தை ஏதாவது சொல்லி வர்ணீங்கன்னு சொன்னா இப்ப இருக்கிற நெதன்யாகுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு ஜாலூத், பெரும் போர் நடந்தது. கடைசியா நடந்தது என்ன தெரியுமா? 14 வயசு பையன், கவட்டை கல் என்று சொல்வார்கள் அல்லவா, நம்ம உண்டு வில்லு வைக்கிற மாதிரி இந்த கவட்டை கல்லு வச்சு அடிக்கிறது. கரெக்டா கல் எடுத்து ஜாலூத்தினுடைய நெற்றி பொட்டுல போட்டு ஒரே அடியில முடிச்சு இன்னா லில்லா ஓடிவிட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அதாவது அந்த நாட்டின் 14 வயது சிறுவர்கள் கூட ஆபத்தானவர்கள். அவர்கள் தாவூதின் வாரிசுகள். ஒரு பலஸ்தீன குழந்தை உயிரோடு இருந்தாலும் இஸ்ரேல் நிம்மதியாக தூங்க முடியாது.